இப்போ ஒரு மென் சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் ஒரு விமனால வெளியே வர முடியும். கரெக்டா? மியூச்சுவலி சப்போர்ட் பண்ணணும். இப்போ வீட்டு வேலையா இருக்கட்டும், இப்போ வெளியே வேலையா இருக்கட்டும், இதையும் பார்த்துட்டு அதையும் பார்க்கறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். ஸோ எல்லா இடத்துலயுமே அவங்க சப்போர்ட்டடா இருந்தா நல்லா இருக்கும். பட் பெருசா ஸ்ட்ரகிள் பண்றாங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப இருக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு விமனுக்கு இன்னொரு விமன் தான் வந்துட்டு பிரச்சனையே கொடுக்குறாங்க. போட்டி, பொறாமை நிறைய நிறைய பண்றாங்க. ஒருத்தவங்களை பத்தி இன்னொருத்தவங்க தப்பா பேசுறது, அப்யூஸ் பண்றது இப்ப பொண்ணுங்க தான் ஜாஸ்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க பண்றது இல்ல. சீரியஸ்லி நான் பார்த்துட்டு இருக்கிறதுல ஆண்டர்பிரினர்ஷிப்லயே நான் பாக்குறேன். இப்போ ஒருத்தவங்க நல்ல ஒரு பிசினஸ் லெவல்ல மேல போயிட்டாங்க அப்படின்னா, அவ என்ன பண்ணாலோ யாருக்கு தெரியும் அப்படின்னு ஈஸியா சொல்லிடுறாங்க. புரியுதா? இப்ப என்னையே பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு தெரியும். நிறைய பேர் எனக்கு தெரியும்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்டு, நான் எனக்கு கிரியேட் பண்ண ஒரு ட்ரஸ்ட், நான் பண்ண விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்படி யோசிக்க மாட்டாங்க. எப்படி யோசிப்பாங்கன்னா, அவ தான், அவ ஏதாவது பண்ணிருப்பா, ஈஸியா அந்த ஒரு வார்த்தை ஏதோ பண்ணிட்டான்ற அந்த ஒரு வார்த்தையில எல்லாமே வந்துட்டு கன்க்ளூஷன்ல வந்துடுறாங்க.
அந்த ஒரு பாயிண்ட் தான் வந்து நிக்கிறாங்க. பொருந்தும். ஓகே ஓகே
சோ இல்ல லக்குன்றவாங்க ஈஸியா. அவளுக்கு லக்குப்பா, அதனால அவ ரீச் ஆயிட்டா, அவள ஏதோ பண்ணிட்டா, அதனால ரீச் ஆயிட்டா, அவளுக்கு என்ன எல்லாரையுமே தெரியும். பட் அவங்க என்ன பண்ணாங்கன்றது யாருக்குமே தெரியாது. ஸோ பொண்ணுங்க தான் இப்ப ப்ராப்ளம் கிரியேட்டராகவும் இருக்காங்க, ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றவங்களாவும் இருக்காங்க.